எங்க அண்ணா உங்களை பார்க்கும்போது எனக்கு MGR ஐயா அவர்களை பார்க்குற போல தான் தோணும். அதனால ரெண்டே ரெண்டு வரி மட்டும் பாடிக்கிறேன். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, என்றும் நல்லவங்க எல்லாமே உங்க பின்னால, நீங்க நினைச்சதெல்லாம் நடத்திடுவோம் கண்ணு முன்னால. அண்ணா செஞ்சிடலாமா? ராயப்ப ஸ்டைல சொல்லிடுங்க.
ஃபேன் அண்ணாக்காகவே இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். ஆம், ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் சோபா அம்மா அவர்களுக்கும் சந்திரசேகர் ஐயா அவர்களின் பாதம் தொட்டு நான் சொல்கிறேன். தகப்புதல்வனாய் தமிழுக்கு தந்ததற்கும் தானை தலைவனாய் தமிழருக்கு தந்ததற்கும் மிக்க நன்றி. ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்குவிற்பவனும் தேக்கு விற்பான் என்று சொன்னார் கவிஞர் வாலி. அதுபோல எங்களை போன்ற மாணவர்களை ஊக்குவிக்க இருக்கிறார் எங்கள் அண்ணா. ஆஹ் அண்ணா கொடுத்த ஊக்குவிப்புனால தான் எல்லாருமே இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜோசப் விஜய் என்னும் நான் என்று உறுதிமொழி நீங்கள் ஏற்பீங்க, அதை நாங்கள் எல்லாருமே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன்னா நீங்கள் கண்டிப்பாக வரணும். வெற்றியும் நமதே, வெற்றி கழகமும் நமதே. நன்றி.
வணக்கம். என்னுடைய பெயர் முத்தமிழ் வேந்தரசி. நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். என்னோட school name Kalaivani Matriculation Higher Secondary School in Kadalangudi. THALAPATHY Vijay அண்ணா அவர்களின் வெற்றி பயணத்தை நோக்கி ஒரு சில வரிகள். பல்வேறு வழிகளில் பல வகையான விமர்சனங்களை தங்களை தங்க தாங்கள் எதிர்த்து பல்வேறு வழிகளில் பல வகையான விமர்சனங்களை தாங்கள் எதிர்த்து நெஞ்சை நிமிர்த்தி துணிவோடு கூறுங்கள், என் மூச்சு உள்ளவரை தமிழ்நாட்டில் நல்லாட்சி அமைத்து வழிநடத்துவேன் என்று. அரசியலின் தலைவனாக அல்ல, மக்களின் தலைவனாக. அரசியலின் தலைவனாக அல்ல, மக்களின் தலைவனாக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் தாய்நாட்டின் விடியலை நோக்கி ஒரு பயணம். THALAPATHY Vijay அண்ணா அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் சாம்ராஜ்ய வெற்றி பயணம். எங்கள் அன்பின் தலைவா, வெற்றி நமதே.
சொன்னல என்னை பத்தி.